ரத்தத்தை வந்து புதுப்பிக்கும் எல்லாருமே சாப்பிட்லாம் பெண்கள்லேருந்து ஆண்கள் வரையும் சாப்பிடலாம் சாப்பிட்லாம் ஒரு இருபத்தஞ்சி கிராம் மிளகு பவுடர் சேர்த்து ரெண்டும் ஒன்றாக கலந்து விட்டு தேனில் ஒரு நாற்பத்தி எட்டு நாளைக்கு சாப்பிடும்போது கடி பூரான் கடி செய்யான் கடி எல்லா கடி விஷயங்களையும் எடுக்கும் எப்படி உரிச்சு எடுத்துட்டோம்னா அந்த தோல் வந்துடும் அதுக்கப்புறம் இந்த உள்ளே இருக்கிற சதையை கட் பண்ணி லேசாக கொஞ்சம் மிளகு தூள் போட்டு சாப்பிடும்பொழுது சீத பேதி கட்டுப்படுத்தும் ஆஹா முள் கரெக்டாக குத்துருச்சு ஆமாம் இந்த முள்ளெல்லாம் ரொம்ப பக்குவமாக எடுத்துகிட்டு வணக்கம் நண்பர்களே நான் உங்கள் அன்பு சொன்னேன் நம்மளுடைய பார்த்தீங்கன்னா மூலிகை நரசன் செம்மூலிதாசனாக இருக்கிறா ஐயா வணக்கம் ஐயா வணக்கம் சார் நண்பர்களே இப்போ நீங்கள் தான் பாதாள மூலிகை இல்லைன்னா பாதாள மூலி சப்பாத்தி இல்லைன்னா சப்பாத்தி கல்லி இல்லைன்னா நாகதாளி பழம் இல்லைனா நாதாரி பழம் அப்படின்னு ஒவ்வொரு கிராமங்களிலும் வெவ்வேறு பேரால் அழைக்கப்படக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகை இது மறைக்கப்பட்ட ஒரு மூலிகைன்னு கூட சொல்லலாம் ஐயா சொல்லுங்கள் இதிலேருந்து மக்களுக்கு தேவையான தகவல் என்ன சொல்ல போகிறீங்க வணக்கம் இது வந்து பார்த்திங்கன்னா ஆ சொல்லுங்கள் சார் சொன்ன மாதிரியா பாதாள மொழி ஆ அதாவது நாகதாளி இதனுடைய பேர் இதை வந்து சப்பாத்தி மாதிரி இருக்கிறதுனால சப்பாத்தி கல்லின்னு சொல்லுவாங்க ஓ இந்த பழத்தை வந்து ம் இது காயாக இருக்குது இன்னும் பழுக்கல பழுத்தா ஒரு பீட்ரூட் கலரில் வரும் இந்த பழம் ஆமாம் இது மேலே இருக்கிற முள்ளெல்லாம் நல்லா அப்படியே கட் பண்ணி எடுத்துட்டு அதில் ஏசா போடணும் பார்த்தீங்கன்னா அது உள்ள சதை இருக்கும் அந்த பழத்தை அந்த பழத்தினுடைய சதை சாப்பிடும் பொழுது ரத்தத்தை வந்து புதுப்பிக்கும் ஆரம்ப நிலை கேன்சரை வந்து கட்டுப்படுத்தும் அப்படிப்பட்ட ஒரு அருமையான பழம் இது சாப்பிடலாம் சாப்பிட்லாம் பெண்கள்லேருந்து ஆண்கள் வரையும் சாப்பிடலாம் சாப்பிட்லாம் அடுத்து இந்த பட்டை இருக்குது பாருங்கள் அதாவது இது இலை மாதிரி அந்த வட்டமாக இருக்குல்ல அந்த சதை பற்று இதை கட் பண்ணி எடுத்துகிட்டு இந்த முள்ளெல்லாம் பக்குவமாக சீவி எடுத்துகிட்டு இதுக்கு மேலே ஒரு தோல் வருது பாருங்கள் இந்த தோலை இந்த மாதிரி உரிச்சி எடுக்கணும் இந்த தோலை வந்து எப்படி இந்த உரிச்சு எடுத்துட்டோம்னா அந்த தோல் வந்துடும் அதுக்கப்புறம் இந்த உள்ளே இருக்கிற சதையை கட் பண்ணி லேசாக கொஞ்சம் மிளகு தூள் போட்டு சாப்பிடும் பொழுது சீத பேதி கட்டுப்படுத்தும் பெரிய இதை சாப்பிட்லாங்களா சாப்பிட்லாம் இப்போ நான் சாப்பிட்டு காட்டுறேன் பாருங்கள் சாப்பிட்டு காமிங்கயா இந்த பாருங்கள் ஓ நல்லா இருக்கு ஐயா கொடுங்க நானும் சா முள்ளு இருக்குது கொஞ்சம் பார்த்து விடுங்க முள்ளு பிடிக்கிற இடத்துல முள்ளு பிடிக்கிற இடத்துல முள்ளு இருக்குல்ல கொஞ்சம் கத்தி இருந்தால் ஆஹா முள்ளு கரெக்டாக முள்ளெல்லாம் ரொம்ப பக்குவமாக எடுத்துட்டு பார்த்துருங்க அந்த மேலே இருக்கிற தோலை எடுத்துட்டு என்ன பாருங்க முள்ளு குத்துருச்சு தெரியுதுங்களா கையில அந்த மாதிரி அதனால கத்தி வச்சு பாருங்க பாருங்க தெரியுதுங்களா பாருங்க இருந்துச்சு முள் இந்த முள் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே வேரோடு குத்திருக்கு பாருங்கள் ஆமாம் என் கையில் பார்த்து சாப்பிட்ணும் இது சாப்பிடக்கூடியது தான் ம் டேஸ்டாக சூப்பராக இருக்குங்க ஆமாம் ஆனால் இந்த முல்லை மட்டும் தான் பருகணும் வெளியே சாயிருங்க அது எந்த சாயலில் கொடுத்துட்டோ அது சாயலில் அந்த சாயலில் தான் எடுக்கணும்லாம் அப்படியே ஊதிடும் அவ்வளோதான் அடுத்துக்காங்க அது எந்த சாயில் இருக்கோ அந்த சாயிலில் அப்படியே எடுத்தோம்னா வந்துடும் ஆ ஐயா சொல்லுங்க ஐயா இந்த நாகதாளி மூலிகையினுடைய வேரை எடுத்து ரொம்ப சல்லியாக நைஸ் வேராக இருக்கும் சின்ன சின்ன நூல் மாதிரி அந்த வேரெல்லாம் கட் பண்ணி சேகரம் பண்ணி இந்த வேர்களை காய வைத்து பவுடர் ஆக்கி அந்த பவுடர் நூறு கிராம்னா ஒரு இருபத்தஞ்சு கிராம் மிளகு பவுடர் சேர்த்து ரெண்டும் ஒன்றாக கலந்து விட்டு தேனில் ஒரு நாற்பத்தெட்டு நாளைக்கு சாப்பிடும்போது வண்டுக்கடி பூச்சிக்கடி பூரான் கடி செய்யான் கடி எல்லா கடி விஷயங்களையும் எடுக்கும் எடுக்கும் அதை வந்து ஸ்கின் அலர்ஜி முதல் கொண்டு சரி செய்யும் நல்ல ஒரு அற்புதமான மொழி ஏன் பாதாள மொழியில் இவ்வளோ விஷயங்கள் இருக்குது இதை சாப்பிடும்போது நமக்கு ரத்தம் சுத்தமாகும் ரத்தத்தில் இருக்கிற இன்ஃபெக்ஷன் சரியாகும் இது ச அதாவது கர்ப்பிணி பெண்களுக்கு இந்த பழத்தை அந்த காலத்தில் கொடுப்பாங்க ஏன்னா குழந்தை அழகாக பிறக்கணும் அப்படின்றதுக்காக இது சாப்பிடும்போது சிவப்பு நேரமாக அந்த நாக்கெல்லாம் மாறும்போது ரொம்ப அருமையாக இருக்கும் இது இயற்கையாக லிஃப்டிக்காக நம்ம போடுவோம் இப்படியெல்லாம் அழகிய கணா அப்படிப்பட்ட ஒரு அருமையான மூலிகையோட ஐயாவை சந்திக்கிறதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷமான விஷயம் தான் மீண்டும் இன்னொரு அருமையான பதவியில் உங்களை என்னை சந்திக்கும் வரை உங்களுக்கு விடைபெறுகிறது உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக உங்கள் அன்பு சொன்னார்கள் நன்றி வணக்கம் வணக்கம் ஐயா